சார், காங்கிரஸ் உடைய மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் வந்துட்டு காலமாயிருக்காரு. இது அது காங்கிரஸ் இயக்கத்துக்கு எந்த அளவுக்கு பேரிழப்பா பாக்குறீங்க சார் நீங்க?
திரு EVKS இளங்கோவனுடைய மறைவு என்பது ஒரு தமிழக அரசியல் வந்து ஒரு பெரும் இழப்பு, பேரிழப்பு என்றுதான் நிச்சயமாக இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். குறிப்பாக வந்து அவர் சார்ந்திருக்கின்ற அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாகவும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்றைக்கு காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்ச அந்த தமாக பொறுத்தவரை அன்றைக்கு வந்து ஒரு பிரிந்த நிலையில அது ஒன்றாகுவதற்கு உண்டான அந்த முயற்சி எடுத்து அது இணைக்கப்பட்டதற்கு அவரும் வந்து ஒரு பெரும் பங்கு என்பது நிச்சயமாக யாராலும் மறக்க முடியாது. 2001ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து எங்களோட இருந்த அந்த கூட்டணியில் இருந்த போது அவரோட நெருங்கிய பழகிய நாட்கள் வந்து நிச்சயமாக வந்து நான் மறந்திருக்க மாட்டேன். குறிப்பாக அவருடைய நகைச்சுவை உணர்வு, ஒரு நட்பு பாராட்டுவது, ஒரு பண்பாளராக இருந்து பேசுவது என்பதெல்லாம் நிச்சயமாக வந்து ஒரு பிடித்த விஷயங்களாகத்தான் நிச்சயமாக நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். எனவே ஒரு அரசியல் பாரம்பரியம் என்று சொன்னால் தந்தை பெரியாருடைய பேரனாகவும், EVK Sampath அவருடைய மகனாகவும், அதே போன்று EVK Sulochana Sampath அம்மையார் அவர்கள் என்னுடைய இயக்கத்தில் இருந்து அவருடைய மகனாகவும் இருந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பாரம்பரியம் மிக்கவர். அரசியலிருந்து நீண்ட நெடிய அந்த பயணம் கொண்டவர். எனவே அவருடைய மறைவு என்பது காங்கிரஸ் கட்சிக்கும் சரி, அவருடைய தொண்டர்களுக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் சரி ஒரு பெரும் இழப்பாகத்தான் நிச்சயமாக நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு அவருடைய குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுவும் இல்லாம அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அவருடைய மகன் மறைந்து ஒரு சில நாட்களே அது குறிப்பா அது கடந்து வர்றதுக்குள்ளார மேலும் அந்த குடும்பத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. அவரே அதே இதுல போட்டிட்டு இருக்காரு. இது எந்த அளவுக்கு அவங்க குடும்பத்துக்கு பெரிய ஒரு இழப்பா இருக்கு சார்?
அதான் சொல்றாங்க. இந்த பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகன் இறந்து அதன் பிறகு ஒரு தந்தை இருப்பது என்பது நிச்சயமாக வந்து அது வந்து மனம் வந்து ரொம்ப எந்த அளவுக்கு வந்து அந்த குடும்பம் கஷ்டப்படுன்றது அது வந்து யூகிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்துக்கு அந்த குடும்பமால இருக்கு. எனவே அந்த குடும்பத்திற்கு வந்து எல்லா வல்ல அந்த இயற்கை தான் அந்த பலத்தை அவர்களுக்கு கொடுக்குது.